வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த எஸ் மோட்டூர் கிராமத்தில் பாலால கங்கம்மா கோயில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று அதிவிமர்சையாக நடந்தது. முன்னதாக கலசங்களுக்கு சிறப்பு யாகசால பூஜை செய்யப்பட்டது. பின்னர் கோயில் கோபுரத்தில் உள்ள கலசங்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்தது. பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீதும் தெளிக்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஊர் பெரியவர்கள், கோயில் நிர்வாகிகள், இளைஞர்கள் செய்திருந்தனர். கும்பாபிஷேகத்தை காண சுற்றுப்பகுதியிலிருந்து 10க்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டனர். மேலும் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. குடியாத்தம் செய்திகளுக்காக KVR செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.